கல்குவாரி மாபியாக்களால் தமிழ்நாட்டின் கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய அனைத்து கல்குவாரிகளுக்கான கருத்து கேட்பு கூட்டங்களிலும் கலந்து கொண்டு அதில் உள்ள கிரிட்டீரியா அடிப்படையில் தான் அந்த கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். அந்த வகையில் கருத்து கேட்பு கூட்டங்கள் எல்லாம் ஏதோ பேருக்குத்தான் நடத்தி கொண்டு, ஆனால் எந்த விதிமீறல்கள் இருந்தாலும் அந்த கல்குவாரிகளுக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி கொடுத்து விடுகிறது. அவர்கள் மிகப்பெரிய அளவில் கனிம கொள்ளையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலும் இது போன்ற நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராதாபுரம் பகுதியில் மிக அதிக அளவில் கனிம கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கனிம கொள்ளைகளுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக நம்ம ஜெயராமன் தலைமையிலான அமைப்பினர் இந்த பகுதியில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி பொதுமக்களை கருத்துக்களை கேட்ட பொழுது அவர்கள் மணல் குண்டல், அதாவது கல்குவாரி மாபியாக்களால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய கல்குவாரி மாபியாக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். எங்களுடைய சட்டவிரோத கல்குவாரி எதிர்ப்புக்கும் தொடர்ந்து போராடும், அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.